தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إنما يخشى الله من عباده العلماء. قال النبي صلى الله عليه وسلم: يرفع الله الذين آمنوا منكم والذين من يريد الله به خيرا يفقهه في الدين. இந்த சங்கையான பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி உரையாற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அவையை கண்ணியத்திற்குரிய பெரிய உலமாக்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்முரசு தமிழகத்தின் மூத்த ஆலிம்களில் ஒருவராகிய கண்ணியத்திற்குரிய அபு தாஹிர் ஹசரத் அவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் எங்கள் புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வர் கண்ணியத்திற்குரிய அப்துல் ஹை முனைவர் அவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் இந்த சுல்தானியா மதரசாவினுடைய நிர்வாகிகள் இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், ஜமாத்தார்கள் மற்றும் பட்டம் பெற்ற ஆலிமாக்கள், முபல்லிகாக்கள், இந்த அவையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த சலாத்தை சொல்லி நான் துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இங்கே சொல்முரசு கொட்டப்பட்டது, அதற்கு பின்னால் நாம் கொட்டுவதற்கு ஒன்றுமில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த சுல்தானியா மதரசா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது எழுபது ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதை கேட்கும் போதே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது நான்கு தலைமுறை ஹாஜி சுல்தான் அவர்கள் மூலமாக தொடங்கப்பட்டு அவருடைய மகனார், அதற்கு பின்பு அவருடைய மகனார், அதற்கு பின்பு அவருடைய மகன்கள் எங்களுடைய மாணவர்கள். அவர்களோடு இந்த ஊரில் உள்ள பிரமுகர்கள் எல்லாம் நிர்வாகிகளாக சேர்ந்து இந்த மதரசாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வாசிக்கப்பட்ட அறிக்கையை கேட்கும் பொழுது உண்மையிலேயே இந்த மதரசா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழகத்தில் ஒரு முன்மாதிரி மகளிர் மதரசாவிற்கு ஒப்பாக இருக்கிறது. இந்த சேவை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இந்த மதரசாவிலிருந்து வெளிவருகின்ற ஒவ்வொரு ஆலிமாக்களும் முபல்லிகாக்களும் இந்த இஸ்லாமிய மார்க்க கல்வியை உயர்ந்த உயர்த்தி பிடித்து இந்த சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து இந்த மக்களை நல்வழிப்படுத்தி சீர்படுத்த சீர்படுத்துகின்ற பொறுப்புடையவர்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் நீண்ட நேரம் பேசுவதற்காக இல்லை, குறிப்பாக சில குறிப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் அவர்களுடைய பிரபல்யமான ஒரு சொல், கனவு காணுங்கள், உங்கள் லட்சியத்தை கனவு காணுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஜனாதிபதி இந்த சிந்தனையை எங்கிருந்து எடுத்துக்கொண்டார் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாம் ஹலீஃபா சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, தன்னை சுற்றி இருக்கின்ற இளைஞர்களை பார்த்து, தமன்னோ, கனவு காணுங்கள், உங்கள் லட்சியத்தை உங்கள் மனக்கண் முன்னால் கொண்டு வாருங்கள், அந்த லட்சியத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு வீட்டிலே அமர்ந்து இளைஞர்களையும் தன்னுடைய சகாக்களையும் சுற்றி வைத்துக் கொண்டு சொன்னார்கள், கனவு காண தமன்னோ என்றார்கள். அதற்கு நீங்கள் என்ன கனவு காணுகிறீர்கள் என்பதை எங்கள்கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டார். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கனவை சொன்னார்கள். ஒவ்வொரு ஒருத்தர் சொன்னார், நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய லட்சியம் என்னவென்றால் அல்லாஹ் என்னை ஒரு பெரிய செல்வந்தனாக ஆக்க வேண்டும்.
அந்த செல்வத்தை எல்லாம் இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து எல்லா மக்களையும் கடைநிலை இருக்கின்ற மக்களை உயர்த்துவேன். என்னுடைய செல்வத்தை எல்லாம் வாரி வாரி இந்த மார்க்கத்திற்காக வழங்குவேன். அதுதான் என்னுடைய கனவு என்றார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கனவை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கடைசியில் என்னுடைய கனவு என்ன என்று நீங்கள் கேட்க மாட்டீர்களா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். சொல்லுங்களேன் என்ற உடனே அவர் சொன்னார்கள், என்னுடைய கனவு என்ன தெரியுமா? அறிவிலும் வீரத்திலும் பெயர் பெற்ற உமரை போன்ற ஒரு ஆளுமை எனக்கு வேணும். அறிவிலும் அறிவிலும் ஆற்றலிலும் ஆற்றலிலும் வீரத்திலும் பெயர் பெற்ற அலியை போன்ற ஒரு ஆளுமை எனக்கு வேண்டும். போர்க்களத்திலே சிறந்த ஒரு போராளியாகவும் நிர்வாகியாகவும் இருக்கின்ற அபூ உபைதாவை போன்ற ஒரு ஆளுமை வேண்டும். இப்படி அடுக்கிக் கொண்டே போனார்கள். அதாவது இந்த சமுதாயத்தை தூக்கி நடத்துகின்ற ஆளுமைகள் வேணும். அறிவார்ந்த, நல்ல திறமை மிக்க, தொலைநோக்குடைய, அறிவு மிக்க, ஆற்றல் மிக்க ஆளுமைகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதைத்தானே இந்த சுல்தானியா மத்ரஸா செய்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பணி அதேதான். குர்ஆன் இறங்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இந்த தீனை சரியான முறையில் கொண்டு போய் அடுத்த தலைமுறைக்கு சேர்ப்பதற்காக வேண்டி சிறந்த ஆளுமைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அறிவுமிக்கவர்களாக, மார்க்கத்தை ஆழமாக தெரிந்தவர்களாக, பல்முக பன்முக திறமை உள்ளவர்களாக சில ஆளுமைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். ஆண்கள் மட்டுமில்ல, பெண்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் கேட்டாங்க ஒரு நாள், ஆண்கள் எல்லாம் எங்களை மேய்த்திட்டாங்க, ஏன்னா ஆண்கள் உங்களோடு பக்கத்தில் வந்து இருக்கிற வாய்ப்பு, உங்களிடம் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, பெண்களாகி எங்களுக்கு ஒன்றுமில்லையா என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்காக தனியாக ஒரு நேரத்தையும் ஒரு நாளையும் ஒதுக்கி அந்த நாளில் பெண்கள் அனைவரும் வருவார்கள், அவர்கள் நபிகளிடமிருந்து கல்வி கற்பார்கள், ஞானம் பெறுவார்கள், அவர்களுடைய கேள்விகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வார்கள். இந்த பாரம்பரியத்தில் தான் இப்போது நாம் மகளிர் மதரசாவை வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பெண்களுக்கு தனியாக ஒரு நாளையும் நேரத்தையும் ஒதுக்கி அவர்களுக்காக கல்வி புகட்டினார்களோ அந்த பாரம்பரியம்தான் இன்று நாம் செய்து கொண்டிருக்கின்ற மகளிர் மதரசா.
இந்த மகளிர் மதரசாவின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகளிர்களை சிறந்த ஆளுமைகளாக, அறிவுஜீவிகளாக உருவாக்கினார்கள். குறிப்பாக நம்முடைய வீட்டிலே நம்முடைய மனைவிமார்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மனைவிமார்களுக்கு நம்ம மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறோமா? மார்க்க சட்ட மார்க்க சட்டத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கிறோமா? இல்லை. அவர்கள் சாதாரணமாக வீட்டில் சமைத்து நமக்கு போட்டாலே போதும் என்று விட்டு விடுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களையும் சிறந்த ஆளுமைகளாக, அறிவுஜீவிகளாக, மார்க்கத்தின் ஆழமான விஷயங்களை தெரிந்து கொண்டவர்களாக, அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக உருவாக்கிறார்கள். குறிப்பாக அன்னை ஆயிஷா அவர்களை எடுத்து சொல்லலாம். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து சேருகிறது. என்ன ஹதீஸ் என்றால், இன்னல் மையித லயுஅத்தபு பி புகாய் அஹ்லி. ஒரு மையத்து அவருக்காக அவருடைய உறவினர்கள், அவருடைய குடும்பத்தார்கள் அழுதால் அந்த அழுகைக்கான பாவமும் அதற்கான வேதனையும் அந்த மையத்துக்கு கொடுக்கப்படும். அந்த மையத்து வேதனைப்படுகிறது என்று ஹதீஸ். இதை கேட்ட உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹதீஸ் இப்படி பொதுவாக அறிவிக்கப்பட வேண்டிய ஹதீஸ் அல்ல. ரஹிமல்லாஹு உமர், உமருக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும், அருள் பாலிக்கட்டும். இதனுடைய பொருள் வேற. இதற்கு லேசான ஒரு லேசான ஒரு ரெஃபரன்ஸ் என்ன தெரியுமா? குர்ஆனை பாருங்க. லா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா. எந்த ஆத்மாவும் இன்னொரு ஆத்மாவுடைய பழியை சுமையை சுமக்காது. அதாவது ஒருவர் செய்த குற்றத்து குற்றத்திற்காக இன்னொருவர் வேதனைப்பட முடியாது. அவர் செய்த பாவத்திற்காக ஒருவர் அதனுடைய விளைவை சந்திக்க முடியாது அப்படின்னு குர்ஆன் சொல்லியிருக்கு. அப்படின்னா அவங்க வீட்டுல அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னா மையத்துக்கு என்ன தொடர்பு இருக்கிறது? அவர்கள் அழுகிறார்கள், ஆக மையத்து எப்படி வேதனைப்பட முடியும்? அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் சொன்னார்கள், இது அப்படி இல்லை. அந்த காலத்துல சமூகத்துல சில குறிப்பு சில குறிப்பிட்டவர்கள், குறிப்பிட்ட குலத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நான் இறந்து போனா எனக்கு நிறைய பேரை வச்சு மாரடிச்சு அழுக வைங்க அப்படின்னு சொல்லி வசியத் செய்து போவாங்க. ஏனென்றால் இறந்ததற்கு பிறகு எத்தனை பேர் மாரடிச்சு அழுகிறாங்களோ அவ்வளவு பெருமையாம் அதுல.
அப்படிப்பட்டு வசியத் செய்துவிட்டு ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்காக மாரடித்து அழுதால் அந்த அதனுடைய பாவமும் அவனுடைய வேதனையும் அந்த மையத்துக்கு போகுமே தவிர இது பொதுவான விஷயம் அல்ல என்று ஆயிஷா நாயகி அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆளுமை! உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டாவது ஹலீஃபா, மார்க்கத்திலே மிகவும் ஆழமானவர், குர்ஆனிலே ரொம்ப தெளிவானவர்கள். அவருடைய கருத்தை ஒத்தே பல குர்ஆன் வசனங்கள் இறங்கப்பட்டு இறங்கின. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹுடைய அந்த அறிவிப்பையே திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஆளுமைகள். மார்க்கத்தினுடைய விஷயங்கள் எங்கும் தவறி போய்விடக்கூடாது, மார்க்கத்தினுடைய கருத்து திரிக்கப்பட்டு விடக்கூடாது, அது தவறாக விளங்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் பெண்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவலர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆளுமைகளை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்றார்கள். இன்னும் பல காரணம், பல செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் நேரம் சுருக்கமாக இருப்பதனால் இன்று இந்த விழாவிலே பட்டம் பெற்றிருக்கின்ற ஆலிமாக்கள், சுல்தானியாக்கள், முபல்லியாக்கள் உண்மையிலேயே நல்ல மார்க்கத்தை தெளிவாக தெரிந்தவர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்று இங்கே வாசிக்கப்பட்ட அறிக்கையின் மூலமாக இந்த ஆசிரிய பெருமக்கள், உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள் எடுத்துக்கொண்ட முயற்சி உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, பலனுடையது. அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் ரஹ்மத் செய்வானாக, அவர்களுடைய முயற்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, அதன் பலனை இந்த சமூகத்திற்கு தருவானாக என்று நான் அவர்களுக்காக நான் துஆ செய்து கொள்கிறேன். அதே போன்று இன்று பட்டம் பெற்றிருக்கின்ற ஆலிமாக்களுக்கு மிகுந்த பொறுப்பு இருக்கிறது. இந்த சமுதாயத்தை சீர் சீர்படுத்தி இன்று கால சூழ்நிலை மாறிக்கொண்டே வருகிறது. குறிப்பாக பெண்களுடைய நிலையும் ஆண்களுடைய நிலையும் இந்த காலத்திலே மிக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மதரசாவிலே ஆலிமாக பட்டம் பெற்று மார்க்க கல்வியை கற்று குர்ஆனையும் ஹதீஸையும் ஃபிக்ஹையும் உசூலையும் அது சார்ந்த மற்ற ஞானத்தையும் பெற்று வெளியேறுகின்ற இந்த ஆலிமாக்களுக்கு மிகுந்த பொறுப்பு இருக்கிறது. முதலில் அந்த ஆலிமாக்கள் கற்ற கல்வியை தான் பின்பற்றி நடக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒன்று. கல்வியை நீங்கள் கற்ற கல்வியை நீங்கள் பின்பற்றி நடக்கவில்லை என்றால் அந்த கல்வியினால் எந்த பலனும் இல்லை. அந்த கல்வி பலனற்ற கல்வியாகிவிடும். ஆகவே இன்னமா யக்ஷல்லாஹ் மின் இபாதில் உலமா, கற்றவர் தான், ஞானமுடையவர் தான் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வார். நீங்கள் அல்லாஹ்வினுடைய அச்சம் இல்லாமல் இருந்தால் உங்களிடம் கல்வியே இல்லை, அந்த கல்விக்கு எந்த அர்த்தமும் இல்லை, பலனும் இல்லை. ஆகவே இந்த நல்ல வேளையில் நான் பட்டம் பெற்ற ஆலிமாக்கள் முபல்லிகர்களிடம் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், கற்ற கல்வியை நீங்கள் பேணி உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள், உங்களுடைய குடும்பத்தாரை அதே போன்று நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு அடுத்து இந்த சமூகத்தில் இருக்கின்ற எல்லா தீமைகளையும் களைவதற்காக உங்களுடைய அறிவையும் உங்களுடைய மார்க்க ஞானத்தையும் பயன்படுத்துவீர்களாக என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹசரத் கிப்லா அவர்களுடைய துஆக்கள் நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பாக அமைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. நன்றியுரைக்கு முன்னால் ஒரு சிறிய தகவல். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கல்வியாண்டு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும். ஏன்னா இப்போ ரமதான் மாதம் விடுமுறை வழங்கப்படும். அதை தொடர்ந்து அடுத்து ஆறு நோம்புலாம் முடிஞ்சு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலிருந்து அடுத்து ரீ ஓப்பனிங், அடுத்த ஆண்டினுடைய கல்வி ஆரம்பமாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய மதரசா சார்பாக ஒவ்வொரு வருடமும் இந்த முழாண்டு லீவிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே கோடைகால தீனியாத்து பயிற்சி வகுப்புகள் நம்முடைய மதரசாவின் சார்பாக நடத்தப்படுவதுண்டு. அந்த கோடைகால தீனியாத் பயிற்சி வகுப்புகள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும். அதிலே விடுமுறை நாட்களிலே நம்முடைய மாணவ கண்மணிகளுடைய அந்த நாட்கள் பயனுள்ளதாக அமைவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அவையோர் அனைவரையும் கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நன்றி கூறுவதற்காக வேண்டி நம்முடைய மதரசா சுல்தானியாவினுடைய உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் ஐ தமீசுத்தீன் பிடெக் ஐடி அவர்களை அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. மதரசா சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் அரபிக் கல்லூரியின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தந்த அல்ஹாஜி எஸ் இல்யாஸ் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட அனைவர்களுக்கும், முன்னிலையாளர்கள் அத்தனை பேர்களுக்கும், இங்கு வந்து உலமா பெருமக்களான அவர்கள் வாழ்த்துரை வழங்கிய அத்தனை உலமா பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் ஜஸாக்கமுல்லா ஹைரன் கசீரன் கசீரா. இந்த மதரசாவிற்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மகளிர்மாருக்கும் தாய்மார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் மதரசா சுல்தானியா நிஸ்வான் சார்பாக வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு நன்றியும் ஜஸாக்குல்லாஹ் ஹைரும் சொல்லி அறிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இப்போது துஆ நம்முடைய ஓமலூர் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் நூருல் இஸ்லாம் மதரசாவினுடைய மூத்த நூரானி ஹசரத் அவர்கள், முதல் மாணவர் நூரானி ஹசரத் அவர்கள், கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் காரி காசி ஜி கலீல் அஹ்மது நூரானி ஹசரத் அவர்கள் இப்போது துஆ ஓதி அவையை நிறைவு செய்து வைப்பார்கள்.
المصطفى رسول صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب والنفاثات في العقد الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لك الحمد يا معبود يا مقصود يا مطلوب يا موجود يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم وآله وبارك وسلم. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك الذي هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منك إلى روح سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح والأنبياء والصحابة والأولياء والعلماء والشهداء والصالحين، ثم إلى أرواح آبائنا وأجدادنا وأمهاتنا. اللهم ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمشايخنا ولأحبابنا ولأقربائنا ولجميع أمة نبينا صلى الله عليه وسلم، ثم إلى أرواح خاصة نويناهم حضرت حاجي مرحوم سلطان صاحب نبر الله رحمة الله عليه، और उनके जितने भी ख़ानदान में आज तक मरहूम होकर हैं या अल्लाह उन तमाम को भी इसका सवाब पहुंचा दे। और इसके बाद इस मदरसे को या अल्लाह उनकी दुआओं की बरकत से या अल्लाह ये आला आल या इंशाअल्लाह ये मदरसा क़यामत तक कायम व दायम का फरमा दे या अल्लाह। या अल्लाह या अरहमुर्राहिमीन, इस मदरसे में जो भी तालीम हासिल किए हैं या अल्लाह उनको इस, इस दुनिया व आखिरत में तमाम फ़कीह बना दे या अल्लाह। या अल्लाह उनको इज़्ज़त दे दे या अल्लाह, उनको माला माल फरमा दे या अल्लाह। इल्म दीन से, इल्म दुनियावी से या अल्लाह उनको माला माल फरमा या अल्लाह। या अरहमुर्राहिमीन, या अकरमुल अकरमीन, इनकी खिदमत को कबूल फरमा ले या अल्लाह। या अल्लाह इनके तमाम औलाद को या अल्लाह और तबा तबा इनके इनके बाद के औलादों को भी या अल्लाह इस मदरसे को कायम व दायम रखने की तौफीक और हिदायत नसीब फरमा या अल्लाह। या अल्लाह ये तमाम इन लोगों की पर इन लोगों पर या अल्लाह उन सुल्तान साहब नव्वर अल्लाह मरकदहू रहमतुल्लाह अलैहि की दुआ ख़ास तौर पर इन पर ख़ानदान पर है या अल्लाह। उन्हीं के दुआओं के बरकत से ये आलिमा और आलिम और जितने भी असातिज़ा इकराम उनको तालीम दे रहे हैं या अल्लाह उनके उम्रों को भी दराज फरमा, इनके बकिया उनके ख़ानदान वालों को भी या अल्लाह उनके उम्रों को दराज फरमा या अल्लाह। और भी ज़्यादती अता फरमा इल्म में और फ़हम में या अल्लाह, उनके दौलत में या अल्लाह। या अरहमुर्राहिमीन, या अल्लाह इस मदरसे को आली शान बना दे या अल्लाह। इमारत जब चाहेंगे या अल्लाह इस ज़मीन को लेने की बहुत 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 उनकी तकलीफ़ें हासिल की या अल्लाह, तकलीफ़ें उठाएं और अल्लाह तबारक व तआला उनको इनायत फरमाया। और आइंदा साल हज़रत अबू ताहिर हज़रत जो कहे थे उसी तरह आइंदा साल का सालाना जलसा उस बिल्डिंग में ज़रूर होगा या अल्लाह। या अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहुम्मा या अल्लाह इसकी दुआ को महज़ अपने लुत्फ़ करम से और हुज़ूर पाक जनाब मोहम्मद मुस्तफ़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदक़े तुफ़ैल से और बुज़ुर्गान दीन तमाम औलिया इकराम के तुफ़ैल और सदक़े से या अल्लाह यहाँ जब बैठे हैं तमाम तमाम लोगों की दुआओं की बरकत से बुज़ुर्गान दीन आए हुए हैं, इन तमाम की दुआओं की ख़ास बरकत से या अल्लाह इस दुआ को भी कबूल फरमा ले अल्लाह। रब्बना रब्बना अफ्तह बैनना व बैन कौमिना बिल हक़ व अंत خير الفاتحين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا من كل داء. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. توفنا مسلمين والحقنا بالصالحين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. قال الله تبارك وتعالى في شأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد نور القلب وقرة العين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தமிழ்நாட்டிலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாட்டிலிருந்து பல பேர் பல தேர்பட்ட பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்க. வெளியூர்காரவங்க பஸ் ஸ்டாண்டு போகணுங்கிறவங்களுக்கு ஆட்டோ தயாராக இருக்குது, அவங்க அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மெயின் ரோட்டில் ரெடி ஆட்டோ இருக்குது. நம்ம மதரசாவோட ஆட்டோ நாலஞ்சு ஆட்டோ அங்கேயே இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக தயாரிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோ உங்களை போய் பஸ் ஸ்டாண்ட்லேயே ரயில்வே ஸ்டேஷன்லேயே ட்ராப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது.
Power on.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Bluetooth mode. Bluetooth has.